Friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி சண்டே, சண்டேனாலே ஸ்பெஷல் தாங்க. எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேங்கிறத நம்ம பார்ப்போம். முட்டை பொடி மாசு செஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா நான் செஞ்சது வந்து வாங்க பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். சண்டேனாலே ஸ்பெஷல் தாங்க, எல்லார் வீட்லேயும் ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்கிறத நம்ம பார்ப்போம். சாப்பாடு வடிச்சிட்டேன் பாருங்கள். இது மத்தியானமாக செஞ்சுருக்கேன். மத்தியானம் சுட சுட சாப்பாடு வடித்தாச்சு. இங்கே செஞ்சு முடிக்க ஒன்றரை ஆயிடுச்சு. எல்லோரும் பசி பசினாங்க, அதனால் கடை கடன்னு சமைச்சிட்டேன். அவ்வளோதான். இது மட்டன் குழம்பு. குழம்பு நல்லா சூப்பராக வந்திருக்குது. கிரேவி நல்லா செமையாக வந்திருக்குது. கலர்ஃபுல்லாகவும் வந்திருக்குது பாருங்கள். மட்டன் குழம்பு நல்லா கொழுப்பு கறி, அதனால் நல்லாவே இருக்குது. நல்லாவும் வந்திருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நல்லா லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதனால் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ரசம் வச்சுருக்கிறேன். அடுத்து குழம்பு ரசம், மிளகு ரசம் தான் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். குழம்பே நிறையா இருக்கிறதுனால அப்புறம் ரசம் வச்சா வேஸ்ட்டாக போய்டுங்கிறதுனால கம்மியாக வச்சுருக்கேன் ரசம். அதுக்கப்புறம் தயிர். அவ்வளோதாங்க இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இவ்வளோ தான். உங்கள் வீட்டிலலாம் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். சண்டே ஸ்பெஷல் சாப்பாடு சாப்பிட்டாச்சா எல்லோரும்? என்ன தான் சாப்பிட போகிறீங்களா? எல்லாருக்கும் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு Today lunch-ஓட சந்திக்கிறேன்.